ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜாரபஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்து அருண். மதுரையிலே அரிமர்த்தன பாண்டியன் என்ற அரசன் வாதவூராரிடம் குதிரைகளை வாங்க பணத்தை கொடுத்து அனுப்புகிறான். வாதவூரார் என்ற மாணிக்க வாசகர் குதிரையை வாங்காமல் திருவாதவூர் என்ற ஊரிலே மதுரையில் அமைந்திருக்கும் மீனாட்சி அம்மன் கோவிலைப் போல ஒரு சிறிய கோவிலை கட்டி கும்பாபிஷேகம் நடத்திட்டே இருக்கார். வாதவூரார் கட்டியதாலேயே அந்த ஊருக்கு திருவாதவூர் அப்படிங்கிற பேரும் வந்துருச்சு. இங்கே அரிமர்த்தன பாண்டியன் ஓலையை அனுப்புகிறான். ஆடி போய் ஆவணியில் குதிரையோடு வர்றேன் அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்கிறார். ஆடியும் முடிய போது அரசனுக்கு கோபம் கொஞ்சம் வருகிறது. வீரர்களை அனுப்பி பார்த்து வர சொல்கிறான். அதற்குள்ள அங்கே இறைவன் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, மாணிக்க வாசகரிடம், நீ முன்னாடி மதுரைக்கு போ, நான் பின்னாடியே குதிரையோட உன்னை வந்து பார்க்குறேன், நீ அரசன்ட்ட குதிரைகளை பூரா ஒப்படைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி மாணிக்க வாசகரை மதுரைக்கு அனுப்பி விடுகிறார். மதுரைக்கு வந்து தனது வீட்டிலே தங்கி இருக்கிறார். அரசனும் பார்க்கிறான். என்ன அமைச்சர்களே, திருவாரூர் வந்தது இதுவரை வந்ததாக தெரியவில்லையே, ஆடியும் முடியப் போகிறது, ஆவணியிலே வருவதாக சொன்னார், என்ன என்று பார்த்து வாருங்கள் அப்படின்னு சொல்ல அமைச்சர்களும் போய் விசாரித்து மன்னன்ட்ட வந்து சொல்கிறாங்க, அரசே, வாதவூரார் என்ற மாணிக்க வாசகர் மதுரை வந்து ஒரு வார காலம் ஆகிவிட்டது, என்னவென்று தெரியவில்லை, அவர் வீட்டில் தான் இருக்கிறாரு, குதிரையை வாங்கிட்டு வந்த மாதிரி தெரியலை, நீங்கள் தான் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்ல அரசன் கோபமுற்று சேவகர்களிடம் அந்த வாதவூரார் என்ற மாணிக்க வாசகரை அழைத்து வாருங்கள் அப்படின்னு சொல்ல வீரர்கள் போய் மாணிக்க வாசகரை கூட்டு வர்றாங்க. அவனும் அரச சபையில் நிப்பாட்டி, என்ன வாதவூராரு குதிரைகள் வரவில்லையே அப்படின்னு கேட்க மௌனமாக இருக்கிறாரு. நீ குதிரை வாங்கின காசை வேற ஏதோ பண்ணிட்ட, உனக்கு அரசாங்கம் தண்டனை நிச்சயம் உண்டு அப்படின்னு சிறையில் போட்டுறாங்க. சிறையில் வாடி வதங்கி கவலை தேய்ந்த முகத்துடன் இறைவனை வேண்டுகிறார். நாட்கள் பல ஆகிறது. இறைவனை வேண்டி, என்ன இறைவா, ஆடி போய் ஆவணியில் வர்றேன், நீ என்ன ஆச்சு அப்படின்னு கேட்க, இறைவனுக்கு அந்த வேண்டுதல் கேட்காதா என்ன? கேட்டுவிட்டது. உடனே இறைவன் சொக்கநாதர் நந்தி தேவரை அழைத்து, நந்தியாரே, நமது சிவகணங்களை கூட்டிக் கொண்டு இந்த ஊரிலே, திருவாத ஊரிலே இருக்கும் நரிகளை எல்லாம் அழைத்து வாருங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. நந்தி தேவரும் சிவகணங்களை கூட்டிக்கிட்டு ஊரில் போய் ஊரில் உள்ள நரிகளை பூரா பிடித்து கொண்டு வந்து இறைவன் சிவன் முன்னாடி நிப்பாட்டிடுறாங்க. சிவன் பார்க்கிறார், தனது தலையில் கங்கையை வைத்திருக்கிறார் அல்லவா, அந்த கங்கை என்ற புனித நீரை நரிகள் மீது தெளித்தவுடன் நரிகள் எல்லாம் பரிகளாகி விடுகிறது. பரிகள் என்றால் குதிரை என்ற அர்த்தம். நரிகள் பூரா குதிரைகளாக மாறி கணச்சிக்கிட்டே இருக்கு. உடனே இறைவன் சொல்றார், நந்தி தேவரே, நீர் மதுரைக்கு சென்று அரிவர்த்தன பாண்டியன் என்ற ஒரு அரசன் மதுரையை ஆண்டு கொண்டிருக்கிறான். அங்கே போய் இந்த குதிரைகளை எல்லாம் அவனிடம் ஒப்படையுங்கள், நான் பின்னாடியே வருகிறேன் அப்படின்னு உடனே நந்திதேவர் சிவகணங்களை எல்லாம் அழைத்து கொண்டு குதிரை மீது ஏறி உட்கார்ந்து கொண்டு மதுரைக்கு சென்று அரிவர்த்தன பாண்டியனிடம், அரசே, நீங்கள் குதிரை வாங்கிட்டு வர சொன்னீங்க, வாங்கியாச்சு, இதை உங்களிடம் கொடுத்து விட்டு போகவே நாங்கள் எல்லாம் வந்தோம் அப்படின்னு சொல்ல, அப்போ அரச சபைக்கு இறைவன் ஒரு குதிரையின் மீது ஏறி ஒரு புது சொலிவுடன் ஜொலிப்புடன் வருகிறார். அந்த அரண்மனையே அப்படியே ஜுவாலையினால் அப்படியே புது ஒளி வெள்ளம் வீசுகிறது. அரசன் பார்க்கிறார், யார் அந்த வீரன் குதிரை மீது அழகாக அமர்ந்து வருகிறானே அப்படின்னு போய் பார்த்தா அங்கே நந்திதேவர்கிட்ட கேட்குறான், யார் இவர் அப்படின்னோடனே, இவர் தான் குதிரைப்படைக்கு தலைவர் அப்படின்னு நந்திதேவர் சொல்கிறார். உடனே போய் வாசலில் போய் அழைச்சிட்டு வந்து, வாங்க, நான் வாத ஊராரிடம்தானே குதிரையை வாங்கி வரச் சொன்னேன், நீங்கள் யார் என்று கேட்க, வாத ஊராரிடம் குதிரையை வாங்கி வரச் சொன்னது என்பதோ உண்மைதான். வாத ஊராருக்கு குதிரையை பற்றி என்ன தெரியும்? எனக்கு குதிரையை பற்றி நன்கு அறிவேன். ஆதலால் என்னிடம் அந்த பொறுப்பை வாத ஊரார் என்ற மாணிக்க வாசகர் ஒப்படைத்தார். நான் குதிரைகளின் தரம் பார்த்து வாங்க வேண்டும் அல்லவா? அதற்காகவே சில காலம் ஆகிவிட்டது, காலதாமதம் ஆகிவிட்டது. இப்போ அவர் திருவாத ஊரார் என்ற திருவாரூர் என்ற மாணிக்க வாசகர் எங்கே இருக்காருன்னு தெரியல, ஆனால் மதுரையில் இருக்கிறார் அப்படின்னு கேள்விப்பட்டு தான் நான் அந்த குதிரைகளை கூட்டிகிட்டு வந்தேன். உங்கள்கிட்ட ஒப்படைச்சாச்சு. நான் கேள்விப்பட்டது மாணிக்க வாசகர் குதிரையை வாங்கவில்லை அப்படின்னு அவருக்கு தண்டனை அளித்து சிறையில் போட்டீங்க, உங்களுக்கு தான் குதிரை வந்துருச்சே, அந்த மாணிக்க வாசகரை சிறையிலிருந்து விடுதலை செய்யுங்கள் அப்படின்ட்டு குதிரை படைத்தலைவனாக வந்த இறைவன் சொக்கநாதர் சென்று விடுகிறார். அரசனுக்கோ மிகுந்த சந்தோஷம். குதிரைகள் எல்லாம் பலமாக நல்ல திடமாகவும் இருக்கிறது. இது நமது படைக்கு ஏற்ற குதிரைகள் தான், தரம் பார்த்து தான் வாங்கி வந்திருக்கிறார் அந்த குதிரை வீரன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வீரர்களை அனுப்பி சிறையில் இருக்கும் மாணிக்க வாசகரை விடுதலை செய்கிறான். விடுதலை செய்தது மட்டுமல்லாமல் அவனுக்கு பொன் பொருள் ஆடை ஆபரணங்களை எல்லாம் பட்டாடைகள் நகைகள் எல்லாத்தையும் கொடுத்து அவர் அனுப்பி வைக்கிறார். மாணிக்க வாசகரும் மதுரையிலே வளமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இறைவனாக வந்து தனக்கு கோயிலை குதிரை வாங்க கொடுத்த பணத்தில் கோவிலை கட்டிவிட்டான், அவனை நாம் காப்பாற்றி தான் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக ஊரில் உள்ள நரிகளை எல்லாம் பிடித்து பரிகளாக குதிரைகளாக மாற்றிய கதைதான் திருவிளையாடல் புராணத்திலே 59வது படலமாக வருகிறது. திருவிளையாடல் புராணத்திலே 59வது படலமாக நரியை பரியாக்கிய படலம் அப்படிங்கிறத பற்றி நாம் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.